Hi all. ஒரு சிஸ்டர் வந்து கேட்டிருந்தீங்க, வாஷிங் மிஷின் வந்து வீடியோ வந்து போட்டிருக்கும்போது இதை வந்துட்டு நல்லா க்ளீன் பண்ணுற மாதிரி துணி வந்து வாஷ் பண்ணும்போது மிஷின் ரன் பண்ணி வந்து காட்டுங்க அப்படின்னு சொல்லி கேட்டிருந்தீங்க. ஸோ அதுக்காக தான் இன்றைக்கி வந்து இதை நான் எடுத்திருக்கேன். இது வந்து பார்த்திங்கன்னா ஒரு 4 செட் ஆஃப் ட்ரெஸ் வந்து நான் எடுத்திருக்கேன். 4 ஷர்ட்டு அண்ட் 4 ஃபேண்ட் அப்படிங்கிற மாதிரி வந்து எடுத்திருக்கேன். மோஸ்ட்லி வந்து பார்த்திங்க அப்படின்னா அழுக்கு எதுவும் அவ்வளோவா வந்து இதில் இருக்காது. ஸோ அதனால் நான் 4 வந்து எடுத்திருக்கேன். ஸோ உங்களுடைய மிஷினுடைய கேஜிக்கு பொறுத்த மாதிரி வந்துட்டு கிளாத் வந்து அளவாக எடுத்துக்கோங்க. அண்ட் இதில் பார்த்தீங்கன்னா ஒரு சில காலர்ஸில் மட்டும் வந்து பார்த்திங்கன்னா ஹெவியான ஒரு அழுக்கு வந்து இருக்கும். ஸோ அதனால இன்றைக்கி வந்து நான் இதை எப்படி வாஷ் பண்ணுறேன் அப்படிங்கிறது மட்டும் காட்ட போகிறேன். இதுவுமே வந்து என்ன ரீசன்னா, இந்த 2 ஷர்ட்டுமே வந்து வெயிட்லெஸ், உங்களுக்கு வந்து ரொம்பவே இதாக தான் இருக்கும். ஓகேங்களா? இந்த ரெண்டு வந்து கொஞ்சம் திக்கான ட்ரெஸ், அதில் அதே மாதிரி தான் வந்து ஃபேண்ட்லேயுமே வந்து இருக்குது. இதெல்லாம் வந்து ரொம்ப லேஸானது, வெயிட் வந்து அவ்வளோவா உங்களுக்கு வந்து இருக்காது. ஸோ இந்த ஃபேண்ட் வந்து பார்த்திங்கன்னா கொஞ்சம் ஹெவியாக வந்து இருக்கும், கொஞ்சம் வெயிட் வந்து ஹெவியாக இருக்கிற மாதிரி இருக்கும். ஸோ உங்களுடைய கிளாத் வந்து என்ன வெயிட்டில் இருக்குது, உங்களுடைய மிஷினுடைய கேஜி என்ன அப்படிங்கிறத வந்து பொறுத்துட்டு இதை வந்து நீங்கள் வந்து சேஞ்ச் வந்து பண்ணிக்கோங்க. ஸோ இதை வந்து நான் ரன் பண்ணி வந்து நான் உங்களுக்கு காட்டுறேன். அண்ட் மேஜராக வாஷிங் மிஷின் யூஸ் பண்ணுறவங்களுக்கு இருக்கக்கூடிய பிரச்சனை என்ன அப்படின்னா, டைம் வந்து ரொம்ப எடுக்குது, 1 hour 2 hours அந்த மாதிரி வந்து எடுக்குது. அதை வந்து நான் எப்படி வந்து குறைக்கிறது அப்படிங்கிறது வந்து நிறைய பேருக்கு வந்து டவுட்டாக வந்து இருக்குது. ஸோ அதுவுமே இந்த இதில் வந்து உங்களுக்கு நான் எக்ஸ்பிளைன் பண்ணுறேன். ஓகே, இப்போ நம்ம மிஷின் வந்து ஆன் பண்ணிக்கலாம். ஓகே, ஆட்டோமேட்டிக்காக P1ல் வந்து செட் ஆகுது. நான் இன்றைக்கி வந்து கொஞ்சம் அந்த காலரில் இருக்கிற அழுக்கு எல்லாமே போகணும் அப்படிங்கிறதுனால P2 ஹெவியில் வந்து நான் வந்து இன்றைக்கி வந்து ஃபிக்ஸ் பண்ணிக்க போகிறேன். ஸோ P2 and time வந்து எனக்கு கம்மியாக வேணும் அப்படிங்கிறதுனால எக்ஸ்பிரஸ் வாஷ் வந்து நான் ஆன் பண்ணிக்கிறேன். நெக்ஸ்ட்டு வந்து என்னுடைய அலாசுற துணி அலாசுற மெத்தட் வந்து கொஞ்சம் ஹார்டாக நல்லா அலாசி கொடுத்தா பரவாயில்ல அப்படிங்கிறனால ஹார்ட் வாட்டர் வாஷும் வந்துட்டு ப்ரோக்ராம் வந்து நான் ஃபிக்ஸ் பண்ணிக்க போகிறேன். ஸோ இப்போ உங்களுக்கு இதில் என்ன ஒரு இது இருக்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, எனக்கு வந்து ரொம்ப நேரம் எடுக்குது அப்படின்னு சொல்லுவீங்க இல்லையா? இப்போ நான் ப்ரோக்ராம் ஃபிக்ஸ் பண்ணி காட்டுறேன் பாருங்களேன். ஸோ எல்லாமே ப்ரோக்ராம் ஃபிக்ஸ் பண்ணிவிட்டு வாஷிங் மிஷினில் கிளாத் எல்லாமே நம்ம வந்து போட ஆரம்பிச்சிடலாம். ஒன் பை ஒன்னாகவே வந்து போடுங்க. ஸோ மொத்தமாக நீங்கள் அள்ளி அதை அப்படியே போடும்போது எடுக்கும்போது வந்து சிக்காக வந்து வந்து விழுந்துடும். ஸோ ஒன் பை ஒன்னாக வந்து போடுங்க. அதே மாதிரி ஷர்ட்டில் இந்த மாதிரி கை எல்லாமே வந்து ப்ராப்பராக வெளியே எடுத்து விட்ட மாதிரி வந்து போடுங்க.
ஃபேன் டூ வந்து உள்ளே வந்து திருப்பி வந்து போடுங்க, மேலே வந்து போடாதீங்க. இன்கேஸ் ஏதாவது புதுசு இருந்தால் கூட சாயம் பிடிக்கிறதா இருந்துச்சுன்னா துணி வந்து வேஸ்ட் ஆயிரும். ஸோ துணி வந்து திருப்பிட்டு அதுக்கப்புறமா வந்து போடுங்க. பேக்கெட்ஸில் காயின்ஸோ இல்லை வேறு ஏதாவதோ கீ அந்த மாதிரி ஏதாவது இருக்கா அப்படிங்கிறத செக் பண்ணிவிட்டு அதுக்கப்புறமா வந்து போடுங்க. ஸோ இது வந்து எனக்கு வந்து நார்மலாக இருக்கிற மாதிரி இருக்குது. ஸோ உங்களுடைய துணியினுடைய வெயிட்டையும் நீங்கள் எவ்வளோ செட் ஆஃப் துணி போடுறீங்க அப்படிங்கிறதையும் பார்த்துட்டு கேஜிக்கு தகுந்த மாதிரி வந்து அதை வந்து நீங்கள் கொஞ்சம் குறைச்சிக்கோங்க. இதில் வந்து லிக்விட் வந்து ஊற்றிடலாம். நான் வந்து பார்த்திங்க அப்படின்னா ஃபேப் தான் யூஸ் பண்ணிகிட்ருக்கேன். கோத்ரேஜினுடைய ஃபேப் தான் வந்து யூஸ் பண்ணிகிட்ருக்கேன். ஸோ எனக்கு வந்து அது ஒரு கப் அளவுக்கு ஊற்றுனா எனக்கு வந்து கரெக்டாக இருக்கும். ஸோ கொஞ்சம் ஹெவியில் போடுறதுனால ஒரு கப்பு ஃபுல்லாக வர்ற மாதிரி வந்து போட்டிருக்கேன். க்ளோஸ் பண்ணிவிட்டு ப்ரோக்ராம் வந்து ஸ்டார்ட் பண்ணிக்கலாம். ஸோ நீங்கள் இப்போ வந்து டிட்டர்ஜென்ட் முன்னாடியே ஊற்றணும் அப்படிங்கிறது கூட வந்து உங்களுக்கு கிடையாது. இது எல்லாமே லோட் பண்ணி ப்ரோக்ராமை செட் பண்ணிவிட்டு ஸோ எவ்வளோ கிளாத்ஸ் இருக்குது அப்படிங்கிற மாதிரிலாம் அது ப்ரோக்ராம் செட் ஆகிட்டு அதுக்கப்புறம் அதுவே காட்டும். இப்போது துணி இருக்கிற சைஸுக்கு வந்து உங்களுக்கு காட்டும். பார்த்திங்கன்னா ட்ரம் வந்து ரொட்டேட் ஆகும் பாருங்கள். ப்ரோக்ராம் ஃபிக்ஸ் ஆகிட்டுருக்கு. வாஷ் பண்ணிவிட்டு அதில் காட்டுது பாருங்கள். 1.5 கப்ஸ் வந்து காட்டுச்சு. 1.5 கப்பு வந்து கொடுங்க அப்படிங்கிற மாதிரி வந்து காட்டுச்சு. ஸோ அது நம்ம ஆல்ரெடி டிட்டர்ஜென்ட் ஊற்றுனதுனால இது ஆட்டோமேட்டிக்காக இப்போ அதுவே வந்து ஃபில் ஆகிக்குது, தண்ணி வந்து ஃபில் ஆகிக்குது. இப்போது டைம் வந்து பார்த்திங்க அப்படின்னா நம்ம எக்ஸ்பிரஸ் வாஷில் வச்சே உங்களுக்கு 1 hour 10 minutes அந்த மாதிரி வந்து உங்களுக்கு வந்து காட்டுது. இப்போ இதில் என்னென்ன ப்ரோக்ராம் எடுத்துக்கும் அப்படின்னா அதுவே ஊற வச்சு துவைச்சு அலாசி புழிஞ்சு வந்து உங்களுக்கு கொடுத்துரும். ஸோ இதில் வந்து ஒரு ட்ரை கொடுத்துட்டு இது ஆட்டோமேட்டிக்காக ட்ரை ஆகி எண்ட் ஆயிருச்சு அப்படின்னா நீங்கள் ஒரு 10 மினிட்ஸ் நீங்கள் வெயிலில் போட்டிங்கன்னா போதும், துணி வந்து நல்லா வந்து காஞ்சிருக்கும். நீங்கள் வந்து எடுத்து வந்து நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாம். ஸோ இதுக்கு மேலே எனக்கு கொஞ்சம் வேணும், இன்னும் வந்து மழை டைமாக இருக்குது அப்படின்னா ட்ரை ஒன்லி அப்படிங்கிற P11 வந்து நீங்கள் செட் பண்ணிட்டீங்க அப்படின்னா இன்னும் ஒரு சுற்று ஒரு 10 to 15 minutes வந்து உங்களுக்கு டைம் எடுத்துக்கும். ஸோ நீங்கள் வந்து காய வைக்கிறது ரூம்லேயே வந்து காய வச்சிங்கன்னா கூட அந்த ஸ்மெல் அப்படிங்கிறது வந்து வராது. ஸோ அந்த மாதிரி வந்துட்டு நீங்கள் இதை வந்து யூஸ் பண்ணிக்கலாம். இன்கேஸ் வந்து மழை டைமாக இருக்குது, மழையில் நனைஞ்சிட்டு வந்த துணியெல்லாம் இருக்குது அப்படின்னா ஹாட் வாட்டரில் வந்து வாஷ் பண்ணிக்கோங்க. அதுவும் அந்த பேட் ஸ்மெல், அந்த முக்க வாசம் வர்றது எல்லாமே வராது. நான் வந்து கோத்ரேஜ் ஃபேப் வந்து யூஸ் பண்ணுறதுனால அதில் தனியாக வந்து எனக்கு வந்து ஃப்ராக்னஸ் அப்படின்னு சொல்லி எதுவுமே யூஸ் பண்ண வேண்டிய அவசியம் இல்லை, அதுலேயே வந்து இருக்குது.
ஸோ உங்களுடைய மிஷினுடைய டைமை வந்து குறைக்கணும்னு நினைக்கிறவங்க இதுலேயே வந்துட்டு எக்ஸ்பிரஸ் வாஷை வந்து நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாம். அப்படி இல்லை அப்படின்னா இந்த துணியவே ஒரு பக்கெட்டில் கொஞ்சமாக டிட்டர்ஜென்ட் வந்து போட்டுட்டு தண்ணியில் நல்லா மிக்ஸ் பண்ணி இந்த துணியை ஒரு 10 to 15 minutes வந்து ஊற வச்சுருங்க. ஊற வச்சதுக்கப்புறமா அதுலேயே பாதி அழுக்கு வந்து போயிடும். ஸோ அதில் லைட்டாக கையில் நீங்கள் தேய்ச்சாலும் ஓகே, இல்லை அதை அப்படியே எடுத்துக்கொண்டு வந்து மிஷினில் போட்டுட்டு இந்த wash only, rinse only, dry only அப்படிங்கிறது இருக்குல்ல, இந்த மாதிரி தனித்தனியாக நீங்கள் வந்து ப்ரோக்ராம் வந்து ஃபிக்ஸ் பண்ணிக்கலாம். ஸோ துவைச்சி மட்டும் கொடுத்தா போதும், நான் கையில் அலாசிக்கிறேன்னா இதை நீங்கள் ஃபிக்ஸ் பண்ணிக்கலாம். இல்லை எனக்கு வந்து நான் கையிலேயே துவைச்சிட்றேன், எனக்கு அலாசி மட்டும் கொடுக்க சொன்னால் அலாசி புழிஞ்சு மட்டும் உங்களுக்கு கொடுத்துரும். ஸோ எல்லாமே நீங்கள் பண்ணிவிட்டு புழிஞ்சிறதா இருந்தால் மட்டும் நீங்கள் அதை யூஸ் பண்ணிக்கலாம். ஸோ இந்த மாதிரி உங்களுடைய டைமை நீங்கள் மேக்ஸிமம் வந்துட்டு துவைக்கிறது ஊற வைக்கிறதுக்கு மட்டும் வச்சுட்டு துவைக்கிறதுக்கும் அலாசி புளியறதுக்கும் மிஷின் வந்து நீங்கள் யூஸ் பண்ணீங்க அப்படின்னா அதில் வந்து உங்களுக்கு வந்து டைம் சேவ் ஆகும். ஏன்னா இதில் வந்து ஒரு 20 நிமிஷம் கால் மணி நேரம் எடுத்துக்குது ஊற வைக்கிறதுக்காக அப்படின்னா அந்த டைம் உங்களுக்கு அதில் வந்து நீங்கள் சேவ் பண்ணி வச்சுக்கலாம். ஸோ இப்படி தான் உங்களுடைய மிஷினுடைய டைமை வந்து நீங்கள் கம்மி பண்ணிக்க முடியும். இபி பில் வந்து உங்களுக்கு கம்மியாக வரும்.
இந்த பிளான்ட் வந்து பார்த்திங்க அப்படின்னா நான் என்னுடைய சிஸ்டர் வீட்டிலேருந்து கொண்டு வந்திருந்தேன். ஸோ அதை வச்சதுக்கப்புறம் ஒரு குட்டியான லீஃப் அதில் புதுசாக வர்றதை பார்க்கும்போது அவ்வளோ ஹாப்பியாக வந்து ஃபீல் ஆச்சு. ஸோ வைக்கிறதுக்கு இடம் இல்லை அப்படிங்கிறதுனால சின்ன ஒரு தேங்காய் தொட்டியில் தான் வந்து நான் அதை செட் பண்ணியிருந்தேன். ஸோ இப்போ வந்து பார்த்திங்க அப்படின்னா நம்ம ரொம்ப கிளாத் வந்து ரொம்ப சாஃப்டாக வந்து இருக்கக்கூடிய கிளாத்ஸ் எல்லாம் எப்படி வாஷ் பண்ணலாம் அப்படின்னு பார்க்கலாம். ஸோ நீங்கள் காட்டன், ரேயான் மெட்டீரியல்ஸு, அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்க அப்படின்னா உங்களுடைய ஹெவி ஒர்க்கு, எம்ப்ராய்டரி ஒர்க் இருக்கிற மாதிரியான சாரீஸ் அண்ட் குர்த்திஸ் எல்லாம் நீங்கள் வாஷ் பண்ணும்போது அதில் இருக்கிற எம்ப்ராய்டிங் த்ரெட் வந்து பிரிஞ்சு வர மாதிரி இருக்கும். நீங்கள் ஹெவி இல்லை அப்படின்னா டெய்லி வேரில் போட்டு நீங்கள் துணி வந்து துவைக்கும்போது ஸோ அதையெல்லாமே அவாய்ட் பண்ணிக்கிறதுக்கு இந்த மெத்தட் வந்து நீங்கள் ஃபாலோ பண்ணிக்கோங்க. இதில் வந்து நீங்கள் மிக்ஸ் பண்ணி எடுத்துக்கலாம். சாரீ, குர்த்தி அண்ட் ஷால் இந்த மாதிரி வந்து மிக்ஸ் பண்ணி ரொம்பவே சாஃப்டாக துவைக்க வேண்டிய துணிகளை எல்லாம் இந்த ஆப்ஷனில் நீங்கள் போட்டுட்டீங்க அப்படின்னா அது ரொம்பவே சாஃப்டாக நல்லா துவைச்சி அலாசி புளியறதுமே வந்துட்டு ரொம்ப சாஃப்டாக வந்து உங்களுக்கு வந்து பண்ணி கொடுத்துரும். ஸோ அது எப்படி அப்படிங்கிற ஆப்ஷன்ஸ் எல்லாமே இந்த இதில் பார்த்துடலாம். ஸோ நான் இதில் வந்துட்டு regular, heavy, delicates and white இந்த 4 விஷயத்தை பற்றியுமே ஷேர் பண்ணியிருக்கேன்.
இப்போ வந்து ரொம்ப சாஃப்டாக வந்து வாஷ் பண்ணுறதுக்காக P3 டெலிகேட்ஸில் வந்து நான் வந்து ஃபிக்ஸ் பண்ணிக்க போகிறேன். ஸோ சேம் மெத்தடு தான். இப்போ இதில் வந்து ப்ரோக்ராமில் வந்து 3 வந்து ஆரம்பிச்சுக்கலாம். ஓகே, ப்ரோக்ராம் 3க்கு வந்து செட் ஆயிடுச்சு. எக்ஸ்பிரஸ் வாஷ் போட்டுடலாம். ஸோ இது வந்துட்டு பார்த்திங்கன்னா ஆட்டோமேட்டிக்காக ட்ரை வந்து பார்த்திங்கன்னா லாஸ்ட்டாக போட்டதில் வந்து நார்மலில் இருந்திருக்கும். இப்போ வந்து ஜென்டில் இருக்குது, ரொம்ப சாஃப்டாக உங்களுக்கு வந்து புழிஞ்சு வந்து உங்களுக்கு கொடுக்கும். அவ்வளோதான். ஹார்ட் வாட்டரும் ரொம்ப ஹார்டாக வந்து வாஷ் பண்ணுற மாதிரி இல்லாமல் வந்து நான் ப்ரோக்ராம் ஃபிக்ஸ் பண்ணிட்டேன்.
இப்போ வந்து 1.5 கப் ஆட் பண்ணணும் அப்படிங்கிற மாதிரி காட்டுது பாருங்கள். நம்ம ஆல்ரெடி டிட்டர்ஜென்ட் வந்து ஆட் பண்ணிட்டோம். ஸோ இப்போ அதுவே ஆட்டோமேட்டிக்காக ரன் ஆகிக்கும். ஓகே, 53 மினிட்ஸ் வந்து காட்டுது. ஸோ தண்ணி வந்து உள்ளே வந்து எடுத்துக்குது. ஸோ இந்த மாதிரி தான் இது வந்து துவைக்கும். இதில் வந்து 4 ப்ரோக்ராமே வந்து ஃபிக்ஸ் ஆயிடுச்சு. ஊற வச்சு துவைச்சு அலாசி புழிஞ்சு கொடுத்துரும் அப்படின்னு.
மணி பிளான்ட் வந்து நான் 2 விதத்தில் வச்சுருக்கேன். ஒன்று வந்து தண்ணியில் உள்ளே வச்சுருக்கேன், ரெண்டாவது மண்லேயும் வந்து வெளியில் வச்சுருக்கேன். ஸோ அதுலேயுமே புதுசாக ஒரு லீஃப் வந்து விட்டுருக்கு. நல்லா வேருமே வந்து நல்லா தழைஞ்சு வந்து இருக்குது. ஸோ நான் வீக்லி ஒன்ஸ் மட்டும்தான் தண்ணி மட்டும்தான் சேஞ்ச் பண்ணிகிட்ருக்கேன். ஸோ வேறு ஏதாவது உங்களுக்கு டிப்ஸ் தெரிஞ்சுது அப்படின்னா மறக்காமல் கமெண்ட்ஸில் வந்து எனக்கு வந்து ஷேர் பண்ணுங்கள்.
இப்போ இதில் ஒயிட் கிளாத் வந்து வாஷ் பண்ணுறதுக்காக ப்ரோக்ராம் வந்து ஃபிக்ஸ் பண்ணிக்கலாம். ஃபோர்த்தில் வந்து ஒயிட்டில் வந்து வச்சுருக்கேன். வச்சுட்டு இதெல்லாம் எக்ஸ்பிரஸ் வாஷ் எல்லாம் கிளிக் ஆகாது. இதில் வந்து ஹாட் வாட்டருக்கு ஃபிக்ஸ் ஆயிடுச்சு. ஸோ ப்ரோக்ராம் வந்து நம்ம ஸ்டார்ட் பண்ணிடலாம். இதில் ஒயிட் பனியன் ஷர்ட் இதெல்லாமே வந்து போட்டுக்கலாம். இப்போ இந்த கலர்ஸ்லாம் இருக்கிற அளவுக்கு பார்த்துக்கோங்க. ஸோ இப்போ ஒயிட்டாக வாஷ் பண்ணதுக்கப்புறம் எப்படி வந்து நம்மளுக்கு போயிருக்கு அப்படிங்கிறத வந்து நம்ம செக் பண்ணிக்கலாம். ஸோ ஒயிட்டில் என்னென்ன இருக்கும் அது எல்லாமே ஒரே செட்டாக வந்து நம்ம போட்டுக்கலாம். நார்மலாக போடுறத விட பவுட்ரு வந்து லிக்விட் வந்து ஒரு கப்பு ஊற்றுறோம் அப்படின்னா இதுக்கு வந்து ஒரு 2 கப் அளவுக்கு வந்துட்டு லிக்விட் வந்து நம்ம ஊற்றிக்கலாம். ஸோ இப்போ ஒயிட் துண்டு இது எல்லாமே வந்து போட்டாச்சு. இதில் ஒன்று ஒன்று பார்த்திங்கன்னா நல்லா பியூர் ஒயிட் இருக்கும், இன்னொன்று நல்லா கொஞ்சம் டல் கலர் ஆகிருக்கும். ஏன்னா பழைய கிளாத் அது எல்லாமே இருக்கும். ஸோ இப்போ இதெல்லாமே நம்ம வந்து போட்டாச்சு. நம்ம ரெகுலராக ஊற்றுற லிக்விடை விட கொஞ்சம் ஜாஸ்தியாக வந்து ஊற்றிக்கலாம். கை எடுத்துக்கமா இலையில டோர் லாக் பண்ணிவிட்டு நம்ம வந்து ப்ரோக்ராம் வந்து ரன் பண்ணிக்கலாம். வந்து பார்த்திங்கன்னா 2 ஹவர்ஸ் வந்து போயிடுச்சு. இப்போ 1 ஹவர் இருந்தது, 2 ஹவர்ஸ் வந்து போயிடுச்சு. ஸோ இப்போ இது என்ன டைம் எடுத்துக்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஒயிட் கிளாத் வந்து வாஷ் பண்ணுறதுக்கு ஷோக்கிங் டைம் வந்து அதிகமாக எடுத்துக்கும். அதே மாதிரி வந்து ஷோக் தான் மெயினாக எடுத்துக்கும். ரெண்டாவது அலசுறது வந்து ஒரு 2-3 டைமுக்கு மேலே வந்து நம்மளுக்கு அலாசி தரும். ரெண்டாவது ஹாட் வாட்டரில் வந்து ஃபிக்ஸ் ஆகிக்கும். அதுவே வந்து ஸ்ட்ரெயின் ப்ரூஃபெல்லாம் ஆகிட்டு சுடுதண்ணியில் வந்து அலாசிரும். ஸோ நம்ம வந்து ஒயிட் கிளாத்தை வந்துட்டு சுடுதண்ணியில் சர்ஃப் போட்டு ஊற வச்சு அதுக்கப்புறமா நம்ம வாஷ் பண்ணுவோம் இல்லையா? ஸோ அந்த ப்ராசஸ் எல்லாத்தையுமே இதுவே வந்து உங்களுக்கு வந்து பண்ணிக்கும்.
ஸோ இதுதான் ப்ரொசீஜர். ஸோ வாஷ் பண்ணதுக்கப்புறம் எந்த மாதிரி அழுக்கு வந்து போயிருக்கு அப்படிங்கிற ரிசல்ட் வந்து உங்களுக்கு நான் காட்டுறேன். ஸோ இப்போ பார்த்தீங்கன்னா தண்ணி வந்து ஸ்லோவாக வந்துட்டுருக்கு அப்படின்னா டேங்க்கில் வந்து தண்ணி கம்மியாயிடுச்சுன்னு அர்த்தம். ஸோ இப்போ நம்ம மோட்ரு போட்டோம் அப்படின்னா அதில் வர்ற தண்ணியினுடைய அளவு வந்து பார்த்திங்கன்னா கொஞ்சம் இன்க்ரீஸ் ஆகி நம்மளுக்கு வந்து வரும். ஸோ இதை முடிக்கிட்டோம், அதுக்கப்புறமா நான் வந்துட்டு காட்டுறேன் உங்களுக்கு கிளாத்தை.
ஸோ இப்போ இந்த ஒயிட் துணி எல்லாமே வந்து வாஷ் ஆயிடுச்சு. ஸோ இப்போ அந்த ஒயிட் கிளாத் பாருங்கள், நல்லாவே பளிச்சுன்னு ஒயிட்டாக தான் வந்து இருக்குது. ஸோ இதில் இருக்கிற காலர்ஸில் இருக்கிற அழுக்குமே பார்த்திங்கன்னா நல்லா நம்மளுக்கு வந்து நீட்டாக வந்து போயிடுச்சு. ஓகேங்களா? ஸோ இதே மாதிரி தான் வந்து கலரில் இருக்கிற அழுக்கு எல்லாமே வந்து போய் நம்மளுக்கு நீட்டாக வந்து கிடச்சிருக்கும். ஸோ எந்த அளவுக்கு சேஞ்சஸ் இருக்குன்னு பாருங்கள் ஒயிட்டு. ஸோ நம்ம ரொம்ப நாள் பட்ட கரைகள் அப்படிங்கிறது மட்டும்தான் இதில் போகாது. பட் மற்றபடிக்கு இதில் இருக்கிறது இப்போ பட்டிருக்கு அப்படின்னா, இப்போ தான் வந்து பட்டிருக்கு, 1 or 2 days தான் பட்டிருக்கு அப்படின்னம்னா நம்ம இம்மீடியட்டாக போட்டோம் அப்படின்னா அந்த கரை எல்லாமே வந்து நம்மளுக்கு சுத்தமாக போய் பியூராக வந்து ஒயிட்டாக வந்து வந்திருக்கும். சுடுதண்ணிலேயே அலாசுறதுனால நல்லா நீட்டாக வந்து இருக்கும்.